முதல்ல இவங்க தான் வந்து முதற்றே உலகு அப்படின்னா இவங்க தான் அதுக்கு மூலதனம் அப்படின்றத சொல்றாரு. இவங்க தான் அதுக்கு அஸ்திவாரம், இவங்க தான் வந்து அதுக்கு பேஸ்மெண்ட், இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது தமிழ்நாட்டுல அப்படின்றத சொல்லுவாரு. விளக்கம் கொடுத்துட்டேன்னா
அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
இல்ல விஜய் நான் சொன்னேன், எனக்கு தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம் தான் சொன்னேன்.
ம்
அப்போ டிஎம்கேல யாரும் ஊழல் பண்ணாம இருக்குமா? ஊழல் கட்சி டிஎம்கே முழுக்க முழுக்க ஊழல் பண்ற கட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் சொன்னது தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம்னு சொன்னேன். நீங்க ஏன் ஆடி ஏடிஎம்கேன்னு எடுத்துக்கிறீங்க? உடனே ஒரு கொஸ்டின் வரும், மக்கள் பிரச்சனையை பேசல, நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாரு, அதை பத்தி ஒண்ணுமே பேசல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அந்த இடத்துல மக்களையா பார்த்தாரு அவரு? கட்சி நிர்வாகிகளை பார்த்தாரு.
என்ன உங்க கட்சியில இருக்கக்கூடிய இல்ல ஆதவர்ஜுனா சொல்லுவாங்க, ஊழல் பண்ணலாங்க, ஆனா மக்களை பாதிக்கிற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
இருங்க நான் கேக்குறது இருங்க, நான் பிளாக் மணியா வாங்கிட்டேன் இருங்க. ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்படி கிடையாதுங்க. நீங்க நீங்க சொன்னீங்கல்ல இப்போ வரி கட்டலன்னு சொன்னீங்க, வரி கட்டலன்னு சொன்னீங்க.
ஆஹ் இல்ல நீங்க சொல்றது அப்படிதானே இருக்கு. ஆஹ்
என் கொஸ்டின் புரிஞ்சுக்கோங்க, வரி கட்டலன்னு சொன்னீங்க, பிளாக் மணி வாங்கிட்டீங்கன்னு சொன்னீங்க. சரி, பதினஞ்சு கோடி நாங்கள் பிளாக் மணி வாங்கிட்டோம் சரிங்களா? இதனால் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சா?
உங்க தலைவர் வாங்குற சேலரிக்கு வந்து வரி கட்டுறாரா?
எல்லாமே அதிகமா தான் வாங்குறாங்க. எங்க தலைவர் மட்டுமா இரநூத்தி ரஜினி அவர்கள் கூட தான் வாங்குறாரு.
இல்ல வரி கட்டுறாரா? வரி கட்டுறாரா? அதுதான் கேள்வி.
மேம்
கட்டுறாரா இல்லையா? சே எஸ் ஆர் நோ, அவ்வளவு அது மட்டும் சொல்லுங்க.
சினிமால வரி இருக்கா இல்லையா சொல்லுங்க.
ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வந்து நீங்க வாங்காதீங்கன்னு சொல்லணும், வாங்காதீங்கன்னு சொல்லணும் உங்க ரசிகர்களை.
ஐநூறு ரூபாய் விஜய் நாக்கு போதேன் அப்படிலாம் சொல்ல, அப்படி இல்ல நீங்க எப்படி சொல்வீங்க? நீங்க என்ன கேட்டீங்க? ஊழல் பண்ண, நாங்க ஊழல் எதிர்க்கிறோம், நீங்க யோகியமானு எங்களை கேக்குறீங்க.
ஏங்க நான் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன், அது வந்து ப்ரொடியூசர் வந்து எவ்வளவு டிக்கெட்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறோம். ஆஹ் அது அவரோட சம்பளம், அவரோட அவரோட ஃபேஸ் வேல்யூக்கு அவர் வாங்குற சம்பளம்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் மாநில செயலாளர் கோகுல் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து போன வருஷம் இரண்டாவது ஆஹ் ஆண்டு விழா, இந்த வருஷம் மூன்றாவது ஆண்டு விழா அப்படின்னு வந்து சிறப்பா கொடியேத்தி மக தொண்டர்களை உற்சாகப்படுத்திட்டாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது எப்பவுமே எல்லா தலைவர்களும் பண்றதுதான். ஆனா இன்னைக்கு உங்க தலைவர் கொளுத்தி போடலாமா அப்படின்னு வந்து திருவள்ளுவர் இன்னைக்கு இருந்திருந்தா என்ன ஒரு குறள் எழுதியிருப்பாரு அப்படின்னா அவரே ஒரு குறள் கொடுத்தாரு பாருங்க. அந்த குறளை அவரே நிஜமா எழுதிட்டு வந்ததா இல்ல வந்து ஒரு கடுப்புல ஆதங்கத்துல சொன்னதா?
இல்லை மேம், கடுப்பு ஆதங்கம்லாம் இல்லை மேம். அந்த குரலில் சொல்கிற வார்த்தைகள் என்ன பார்த்தீங்களா, அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு, இந்த மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஸோ இது எல்லாமே பண்ணுறது இன்னைக்கு யாருன்னா ஆளுங்கட்சியாக இருக்கவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அப்போ திருவள்ளுவரே இப்போ இருந்திருந்தால் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் டெக்னாலஜிக்கு அவர் இருந்திருந்தால் இப்படி தான் எழுதியிருப்பாருன்றதை தான் சொல்ல வந்தேன்.
சரி, அதுக்கு ஏன் அர்த்தத்தை சொல்லாம விட்டுட்டாரு?
அதுதான் சொல்லிட்டேங்க மேம். மேம் அநீதினா என்ன, அராஜகம்னா என்ன, தில்லுமுல்லுன்னா என்ன? ஃப்ராடு தனம் பண்ணுறது, அராஜகன்றது வந்து அதிகாரத்தை வந்து தப்பாக பயன்படுத்துறது, அப்புறமா வந்து அநீதினா மக்களுக்கு எந்த நீதியுமே இல்லாமல் அநீதியாக நடந்துக்கிறது தான், கொள்ளடிக்கிறது, இவங்க ஊழல் பண்றது, இதெல்லாமே தான் இதெல்லாமே தான் அந்த அர்த்தத்துல வந்து உட்காரும். ஸோ இது வேற ஒரு விளக்கி அர்த்தமா சொல்லணும்னா என்ன மேம் கதை?
இல்ல அர்த்தம் சொல்லியிருக்கணும்ல கண்டிப்பா வந்து விஜய் அவர்கள் வந்து
நிறையா நிறையா மேடைகள்ல வந்து விஜய் அண்ணா மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க பண்ண ஊழலையும் சரி, அவங்க பண்ண தப்பையும் சரி எடுத்து மக்களுக்கு நிறைய வாட்டி எடுத்து சொல்லிட்டாரு. ஸோ அது திரும்ப திரும்ப சொல்லணுன்றது அவசியம் இல்லை அப்படின்றத நான் பார்க்குறேன் இதுல.
இல்ல கண்டிப்பா வந்து இதுக்கு திமுக தீய சக்தி, ஊழல் கட்சி அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டுல ஆஹ் ஒரு திருவள்ளுவர் இருந்திருந்தா ஒரு குறள் இப்படிதான் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு. இதுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு அதுக்கான அர்த்தம் இது. அதாவது இந்த குறளுக்கு வந்து ஒரு அழகான அர்த்தத்தை வந்து முதல்ல கொடுத்திருப்பார் திருவள்ளுவர். அதுக்கு வந்து அவர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல வந்து எல்லாமே வந்து முதலாக கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? ஆதி பகவான் முதற்றே உலகு, எல்லாத்திற்கும் முதல் படியாக கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
கடவுள் தான் இருக்காரு.
நான் வந்து அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கடைசி வார்த்தையை நான் எடுத்துக்கிறேன். சரிங்களா? முதற்றே உலகு அப்படின்னா திமுக தான் முதல் கடவுள்னு சொல்ல வர்றாரா? இல்ல எனக்கு புரியல.
அதாவது மேம், நீங்க உங்களோட புரிதல், நீங்க இங்க இருக்கவங்க எல்லாரோட புரிதல் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எனக்கு கஷ்டமா இருக்கு. எப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா முடியலையான்றது எனக்கு தெரியல. ஆஹ் முதற்றே உலகு அப்படின்னா திமுக முதல்ல சொல்லலை, திருவள்ளுவர் இன்னைக்கு இருந்திருந்தால் இப்படி எழுதியிருப்பாருன்றதை தான் சொன்னார்.
இல்ல எழுதி இருப்பாரு சார். இப்ப நீங்க சொல்லக்கூடிய குறள் அப்படின்னா திருவள்ளுவர் அசிங்கப்படுத்துறீங்களா?
அப்படிலாம் இல்லையே, நாங்க திருவள்ளுவர் அசிங்கப்படுத்தலையே, எந்த இடத்துலயுமே நாங்க அசிங்கப்படுத்தலையே.
ஆஹ் முதற்றே உலகுனா அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் முதல் படியானவர் கடவுள் தான் அப்படிங்கிறது தான் அந்த குறள்ல சொல்லியிருக்காரு. சரிங்களா?
அநீதி அநீதி அராஜகம், தில்லுமுள்ளு, இந்த இது இது எல்லாத்துக்குமே முதல் அதை நீங்க நீங்க சொல்ற மாதிரியே வந்து முதல்ல இருக்கிறது வந்து திமுக.
அப்ப அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு, சரிங்களா?
இது வந்து திருவள்ளுவர் அசிங்கப்படுத்தல, இதை வந்து நாங்க வந்து தமிழ் அசிங்கப்படுத்தல, கொச்சப்படுத்தல. இன்னைக்கு இருந்திருந்தால் அராஜகம், அநீதி, தில்லுமுள்ளு இது எல்லாத்துக்கும் முதல்ல வந்து திமுக தான் காரணம் அப்படின்றது தான் அதோட மீனிங்.
இல்ல நீங்க
நீங்க கேட்ட முதற்றே உலகு அதுதான் அர்த்தம். நீங்க வந்து முதற்றே உலகுன்னா ஆதி பகவான் திருவள்ளுவர் எழுதுன திருவள்ளுவர் மேம் திருவள்ளுவர் எழுதுனது
இப்போ அந்த முதற்றே உலகுக்கு இறைவன் உலகிற்கு முதன்மையானவர், இறைவன் உலகிற்கு முதன்மையானவர் அப்படிங்கிறது தான் அந்த முதற்றே உலகு அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தம்.
அதுதான் மேம், அதுதான் அநீதி, தில்லு முள்ளு, அராஜகத்துக்கு முதல்ல இவங்க தான் வந்து முதற்றே உலகு அப்படின்னா இவங்க தான் அதுக்கு மூலதனம் அப்படின்றத சொல்றாரு. இவங்க தான் அதுக்கு அஸ்திவாரம், இவங்க தான் வந்து அதுக்கு பேஸ்மெண்ட், இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது தமிழ்நாட்டுல அப்படின்றத சொல்லுவாரு. விளக்கம் கொடுத்துட்டேன்னா?
இல்ல உங்க தலை உங்க தலை இல்ல நான் என்ன சொல்றேன்னா, திமுக முதற்றே உலகு அப்படின்னா திமுக தான் வந்து உலகத்தில் வந்து இவ்வளவு பெரிய இதா இருக்கு அப்படின்னு வந்து நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல நீங்க கேட்டீங்க, நீங்க விளக்கம் கேட்டீங்க மேடம், நீங்க விளக்கம் கேட்டீங்க,
அவங்கதான் இல்ல ஊழல் கட்சியாக இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க.
கொள்ளடிக்கலன்றீங்களா? இல்லைன்றீங்களா?
ம் அப்போ உங்க தலைவர் எந்த லிஸ்ட்ல எடுத்துக்கலாம்னு சொல்லுங்க.
இல்லைன்றீங்களா? எந்த என் தலைவர் என்ன ஊழல் பண்ணார் சொல்லுங்க? மக்களோட வரி பணத்துல ஏதாவது தன்னை வந்து எடுத்து வளர்த்துக்கிட்டாரா? இல்ல மக்களோட பணத்தை வாங்கி போட்டுக்கிட்டாரா?
ம்
இருங்க, இதெல்லாமே கரெக்ட். எங்க தலைவர் என்ன பண்ணாருன்னு நீங்க கேக்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மேயர் எலெக்ஷன், அதாவது லோக்கல் பாடி எலெக்ஷன் முடிஞ்சு மேயர் அவர்கள் வந்த பிறகு நாலாயிரம் கோடி வந்து மழைநீர் வடிகால் திட்டத்துக்கு நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க. இன்னைக்கும் த சென்னையில தண்ணி எங்கேயும் நிக்காம இருக்கா? அவங்க என்ன சொல்லி அதை ஒதுக்குனாங்க தெரியுங்களா? நாங்க பண்ற இந்த திட்டத்தினால ஒரு சொட்டு தண்ணீர் கூட சென்னையில நிக்காதுன்னாங்க. இன்னைக்கும் நிக்காம இருக்கா? சரி விட்டலாம். டாய்லெட் கட்டுறதுல நாலாயிரம் கோடி ஊழல் பண்ணிக்கிறாங்க. Government schools toilet, public toilets கட்டுறதுல நாலாயிரம் கோடி ஊழல். சரி அதையும் விட்டுருவோம். இடியில் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல் பண்ணாங்க. அதை பத்தி யாருமே பேச மாட்டோம். ஏன் விட்டீங்க எல்லாரும்? அவங்க எம் அவங்களோட மந்திரி அரெஸ்ட் ஆனாரு, நெஞ்ச புச்சின்னு ஹாஸ்பிட்டல்ல படுத்தாரு, இப்போ அவர் வெளியே வந்துட்டாரு. அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்ல வரத பார்த்தா தானிக்கு தேனி சரியா போயிந்தி அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க சொல்ல வரீங்க.
இல்ல அதுதான் சொல்லல, எங்க தலைவர் எங்க தலைவர் என்ன அநீதி பண்ணாரு அதை சொல்லுங்க.
இல்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உங்களுடைய தலைவருடைய இந்த புலி படம் வந்துச்சு இல்லையா?
ம்
இப்ப இன்னைக்கு திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
ம்
உங்க தலைவர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல எனக்கு பொறாமெல்லாம் கிடையாது, சரிங்களா?
ம்
அவரு அந்த நேரடியா வாங்கின பணத்துக்கும் சம்பள பணத்துக்கும் பிளாக் மணி வாங்கினதும் எங்க வச்சிருக்கிறாரு?
ம்
இந்த இருநூறு ரூபாய் டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து சேல் பண்ணதுல அந்த பணம் எங்க அப்படிங்கிற அவர் வந்து எழுப்பியிருக்கிற கேள்வி, சரிங்களா?
ம்
இது வந்து நீங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாலும் அதுதான் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த புலி படத்துல வந்து பதினஞ்சு கோடி ரூபாய் பிளாக் மணியா வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெய்டு போச்சு. அதுல ஒன்றரை கோடி ரூபாய் கண்டிப்பா நீங்க அபராதம் செலுத்தணும் அப்படிங்கறது வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிதாங்க. இப்ப வரைக்குமே அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு.
பதினஞ்சு கோடி இருங்க இருங்க
உங்க இப்ப வரைக்குமே அந்த வழக்கு நிலுவையில இருக்கு இல்லையா?
பதினஞ்சு கோடி பிளாக் மணியா வாங்கினதுக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் வந்துருச்சா?
இப்ப அது ஊழல் இல்லையா? ம் சார், உச்ச நீதிமன்றமே அபராதம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கு.
ப்ரூஃப் இருக்கா? அது கேஸ் நிலுவையில் இருக்கு, இன்னும் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் இன்னொன்னும், இது வந்து நிறைய மீடியால நான் கேட்குறேன், நூறுரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு news வந்துகிட்டே இருக்கு.
ம்
டிக்கெட் விற்கிறது விஜயனா விற்கிறாரா, இல்லை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் யார் எடுக்கிறாங்களோ ப்ரொ ப்ரொடக்ஷன் கம்பெனி சைடில் வருதா, இல்லை நடிகர்களுக்கு கையில் இருக்காது?
இல்ல
என்ன என் கொஸ்டின் சிம்பிள் மேம். டிக்கெட் விற்கிறதும் டிக்கெட் எவ்வளோ சேல் பண்ணுறோம், இவ்வளோ ரூபாய் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் கையில் இருக்கா, நடிகர் கையில் இருக்குதா?
உங்க படத்துக்காக தானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ரசிகன் போறான்.
எனக்கு அது அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ப்ரொடக்ஷன் கையில இருக்கு சார்.
அது எப்படி விஜய் சேரும்?
அத வந்து மறுக்கல, அத வந்து மறுக்கல.
அது எப்படி வந்து விஜய் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட்டை குத்து வந்து பாக்குறாருன்னா அவர் ரசிகன் அவர் வந்து பாக்குறாரு, உங்களுக்கு ஏன் கஷ்டமாகுது? நீங்க என்ன கேக்குறீங்க?
ஏங்க என்னுடைய என்னுடைய ரசிகர்களுக்காக, என்னுடைய மக்களுக்காக, என்னுடைய மக்களுக்காக தான் நான் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வர விஜய், நீங்க அப்படின்னா நான் எல்லாத்துலயுமே நான் வந்து சரியா இருப்பேன்னு சொல்லக்கூடிய நீங்க அப்பெல்லாம் வந்து எதையுமே சரி படத்துலயே அப்படிங்கிறது தான்.
விஜய் ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிறாருன்னு கேக்குறீங்க. விஜய் ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் வித்தாரா? ம் ம்
ஏன் இப்ப கூட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எவ்வளவு பேர் வந்து ஆயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாங்கினாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாங்கினாங்க.
மேம்
ஏன் இந்த விஷயத்த நானே நாங்களே நேரில்
ரஜினி சார் படம் கூட தான் எந்திரன் டிக்கெட் நானே ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். ரஜினி சாரோட எந்திரன் படத்துக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கேன். சொல்லுங்க, அதுக்காக வந்து நான் போய் கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியுமா? இல்ல அன்னைக்கு யாரெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்களா இருந்தாங்களோ அன்னைக்குலாம் நான் போய் குறை சொல்ல முடியுமா?
உங்களுடைய ரசிகர் உங்களுடைய ரசிகர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நீங்க ம்
மேம் என் கொஸ்டின் சிம்பிள் மேம். நீங்க கேட்குற கொஸ்டின் கரெக்ட். இருங்க, நீங்க கேட்குற கொஸ்டின் கரெக்ட், அதுக்கு நான் பதில் சொல்றேன். நானும் எந்திரன் படம் போய் பார்த்துருக்கேன். ஆயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்தா வாங்கியிருக்கேன். எனக்கு நல்லா ஞாபகம், நாலு டிக்கெட் வாங்கினேன் என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து. நாலு பேருக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினேன். அன்னைக்கு இருந்த அரசியல் தலைவர்களையும் சரி, அன்னைக்கு இருந்த ஆட்சியில இருந்த முதலமைச்சர்களையும் சரி, நான் போய் கொஸ்டின் பண்ண முடியுமா? ஏன் நீ ஆயிரம் ரூபாய் டிக்கெட் விற்கிற? ஏன் நம்ம மாண்புமிகு திரு முதலமைச்சர் கூட ஒரு நடிகரா இருந்து தான் வந்தாரு. அவரோட படத்தோட டிக்கெட் கொடுத்தா நூத்தி இருபது ரூபாயில இருக்கிற டிக்கெட் இரநூத்தி ஐம்பது ரூபாய்லாம் வித்தாங்க இடையில. நானும் வாங்கியிருக்கேன். படம் பேர் சொல்லணுமா சொல்லுங்க, அதையும் நான் சொல்றேன். ஸோ அப்போ வந்து அப்போ வந்து நான் போய் உ- உ- அஹ் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏன் டிக்கெட் விலையை கம்மி பண்ணலன்னு கேட்க முடியுமா?
இல்ல இல்ல இந்த கேள்வி நான் எதுக்காக வைக்கிறேன்னா, நீங்க அதாவது நாங்க ஊழல் இல்லாத ஒரு சுத்தமான தூயமான தூய க சக்தியாக தூய கட்சியாக நாங்க இருப்போம்னு நீங்க உங்க தலைவர் தானே சொன்னாரு. அப்போ ஒருத்தங்க சொல்ல சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல சரியா இருக்கணும்ல.
மேம் உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா? டிக்கெட் வாங்குற காசு, டிக்கெட் வாங்குற இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்து அஹ், மக்கள் டிக்கெட் வாங்குறாங்க.
ம்
ஜனநாயகன் படத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறாங்க. அதுல என்ன ஐநூறு ரூபாய் வந்து விஜயநாக் போதா?
ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வந்து நீங்க வாங்காதீங்கன்னு சொல்லணும், வாங்காதீங்கன்னு சொல்லணும் உங்க ரசிகர்களை.
ஐநூறு ரூபாய் விஜயநாக்கு போதா? அப்படின்னா சொல்ல, அப்படி இல்ல நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க என்ன கேட்டீங்க? ஊழல் பண்ண, நாங்க ஊழல் எதிர்க்கிறோம், நீங்க யோகியமானு எங்களை கேக்குறீங்க.
ஏங்க நான் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறேன், அது வந்து ப்ரொடியூசர் வந்து எவ்வளவு டிக்கெட்?
ஆயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறோம். ஆஹ் அது அவரோட சம்பளம், அவரோட அவரோட ஃபேஸ் வேல்யூக்கு அவர் வாங்குற சம்பளம். அது ப்ரொடியூசர் எவ்வளவு கொடுக்கணும், இவர் எவ்வளவு கொடுக்கணுன்றதெல்லாம் இல்ல.
ம்
அப்ப இங்க வாங்குற நடிகர்கள் எல்லாருமே சம்பளத்தை கம்மி பண்ணிடுவாங்களா? இப்ப விஜய் அண்ணா சம்பளம் அதிகம் சொல்றீங்க.
இப்போ இங்க ஹைலைட்ல ரொம்ப வந்து ஹை சேலரியில இருக்கக்கூடியவர் யாரு?
இருங்க இருங்க மேம், நீங்க ஊ- நாங்க வந்து ஊழல் எதிர்க்குன்றது வந்து மக்களுக்கு நீ நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, ஆனா நீ பண்ணல, உன் குடும்பத்தை நீ வளர்த்துக்கிறன்றதான் எங்களோட கொஸ்டின் ஃபர்ஸ்ட்.
ம்
நீங்க என்ன கேக்குறீங்க? பிளாக் டிக்கெட் ஆயிரம் ரூபாய் விக்குது, இதை பத்தி நீங்க ஏன் பேசலன்னு கேக்குறீங்க. அப்ப பிளாக் டிக்கெட் வாங்கி விஜயநாத் அவர் பாக்கெட்ல வச்சுக்கிறாரா? ஆயிரம் ரூபாய் சரி, நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் போ, மீதி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி விஜயநாத் பாக்கெட்ல வச்சுக்கிறாரா? இல்ல இல்ல, அங்க இரு- அது அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட வேலை.
அதுதானே சம்பளமா வருது.
அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் யார் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்காங்களோ அவங்க கையில போறதா.
சரி, உங்க தலைவர்
டிக்கெட்டோட டிக்கெட்டோட விலை நிர்ணயிக்கிறது வந்து அவங்க கையில தான் இருக்கு.
உங்க தலைவர் வாங்குற சேலரிக்கு வந்து வரி கட்டுறாரா?
எல்லாமே அதிகமா தான் வாங்குறாங்க. எங்க தலைவர் மட்டுமே இரநூத்தி ஐம்பது, ரஜினி அவர்கள் கூட தான் வாங்குறாரு.
இல்ல வரி கட்டுறாரா? வரி கட்டுறாரா? அதுதான் கேள்வி.
மேம்
கட்டுறாரா இல்லையா? சே எஸ் ஆர் நோ, அவ்வளவு அது மட்டும் சொல்லுங்க.
சி சினிமால வரி இருக்கா இல்லையா சொல்லுங்க.
இருக்குல்ல, அவங்கவுங்க வாங்குற சம்பளத்துக்கு வரி.
கட்டாம இருக்காருன்னு நினைச்சிருக்கீங்களா?
ம்
இந்தியாவில செகண்ட் ஹையஸ்ட் டாக்ஸ் பெய்டு அவர், சரிங்களா? ஆனா இது நான் காட்டட்டுமா? எப்ப பே பண்ணாரு, எந்த டேட்ல பே பண்ணாரு,
அப்ப இப்ப வரைக்குமே வந்து வாங்கின காருக்கு இன்னும் டாக்ஸ் கட்டல.
எந்த காருக்கு?
இல்ல இருங்க, நான் ஒரே நிமிஷம் கேள்வியை முடிச்சிடுறேன் சார்.
இல்ல எந்த காருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பதினஞ்சா பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து இன்னும் டாக்ஸ் கட்டல அப்படிங்கிற news போயிட்டு தானே இருக்கு. ஒன்றரை கோடி ரூபாய் கட்டுறது உங்க சாருக்கு என்ன ரொம்ப கஷ்டமா என்ன?
இல்லை அதுதான் மேம், எந்த காருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கட்டலன்னு கேட்குறீங்க?
நான் காருக்கு ஒன்றரை கோடின்னு சொல்ல இல்ல, காருக்கு நான் கட்டணலன்னு சொல்லல சார்.
இப்போ நீங்கள் காரு கட்டலன்னு கேட்குறீங்க.
இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய நியூஸ்ல தான் நியூஸ்ல தான் நான் சொல்றேன்.
அந்த கேஸ் நிலுவையில் இருக்கு, அது விசாரணைக்கு வரும், அப்போ கட்டணும் அப்படின்னு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான டிசிஷன்.
அதை விசாரிச்சுதான் ஒன்றரை கோடி ரூபாய் கட்டணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
அதுதான் மேம், அது ரெண்டு பக்கமும் விசாரணை நடந்துட்டு இருக்கு, சரிங்களா?
ம்
அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீங்க பிளாக் மணியா வாங்கிட்டீங்க, பிளாக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னு நீங்க சொல்றீங்க.
பத்து வருஷமா நடக்குது.
அப்போ சைட்ல அவங்க வந்து வாங்கலைன்னு சொல்றாங்க. ஸோ அது விசாரணை, அது விசாரிச்சு அது இன்னும் ஃபுல் ஃபிளெஜாக கேஸ் வந்து ஜட்ஜ்மெண்ட் வரல, கரெக்டா இல்லையா? ஜட்ஜ்மெண்ட் ஃபுல் ஃபிளெஜாக வரல, வரட்டும், அதுக்கப்புறம் அவர் கட்டுவார். நீங்க காரு கேட்குறீங்களே, காருக்கு கூட வரி கட்ட முடியாதான்னு கேட்குறீங்க, எந்த காருக்கு கேட்குறேன்?
அவர் வச்சிருக்கிற பிஎம்டபிள்யூ காருக்கு தான்.
பிஎம்டபிள்யூ சென்னையில் வாங்கினாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் மட்டும் தாங்க அவர் இம்போர்ட் பண்ணாரு. அதுவுமே அவர் யூஸ்டு கார்ல வாங்கினார். யூஸ்டு கார் வாங்குறதா இருந்தால் வரி செலுத்த வேணாம்ன்றது ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, சரிங்களா? யூஸ்டு காருக்கு வரி, ஏன்னா ஆல்ரெடி அவங்க கட்டிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வாங்கினவங்க கட்டிட்டாங்க. இது செகண்ட் ஹேண்ட் வாங்கி அப்புறம் அதை சேலும் பண்ணிட்டாரு. நீங்க வந்து அதை சொல்றல, விஜய் மேல உங்களால குற்றம் சுமக்கணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச நாலே விஷயம் தான். ஒண்ணு கரூர் துயர சம்பவம், ரெண்டாவது காரு இருங்க, ரெண்டாவது பிளாக் டிக்கெட்டுன்னு வைங்க, நாலாவது வந்து அப்புறம் என்ன சொல்லுவீங்க, இதோ இப்போ சொல்லிடுறீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பதினஞ்சு கோடி வந்து பிளாக் மணியா வாங்கிட்டாங்க. வேற எதாவது இருக்கா?
இல்ல இல்ல வேற ஏதாவது ஊழல் இருக்கான்னு கேக்குறீங்களா?
வேற எதாவது உங்களால அடுக்க முடியுமா? வச்சுக்கோங்க, வேற ஏதாவது ஊழல் இருக்கா? இல்ல விஜய் அண்ணா மேல ஏதாவது குற்றச்சாட்டு உங்களால வைக்க முடியுமா? வைங்க. இந்த நாளை தவிர்த்து உங்களால வேற வைக்க முடியுமா?
ஒரு நான் நான் வந்து சுத்தமான தலைவனா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை இதெல்லாம் சரி பண்ணணும்ல.
இந்த நாளை தவிர்த்து, நான் தான் சொல்றேன், இந்த நாளை தவிர்த்து உங்களால வேற ஏதாவது வைக்க முடியுமா?
இப்போ அந்த ஊழல் சரின்னு சொல்றீங்களா நீங்க?
ஏன்னா இந்த நாளையே நீங்க தேடி தேடி தான் எடுத்திருக்கீங்க. இப்ப அவர் வந்து வரி செலுத்தலைன்னு சொன்னீங்க, எந்த மக்களா இதுல பாதிக்கப்பட்டாங்களா? தமிழ்நாடு மக்கள் ஏதாவது பாதிக்கப்பட்டாங்களா? நீங்க சொல்ற மாதிரி செலுத்தலைங்க, பிளாக் மணியா வாங்கிட்டாங்க.
என்ன உங்க கட்சியில இருக்கக்கூடிய இல்ல ஆதவர்ஜுனா சொல்லுவாங்க ஊழல் பண்ணலாங்க, ஆனா மக்களை பாதிக்கிற மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
இருங்க, நான் கேக்குறது இருங்க, நான் பிளாக் மணியா வாங்கிட்டேன் இருங்க. ஏங்க நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்படி கிடையாதுங்க. நீங்க நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ வரி கட்டலன்னு சொன்னீங்க, வரி கட்டலன்னு சொன்னீங்க.
ஆஹ் இல்ல நீங்க சொல்றது அப்படிதானே இருக்கு. ஆஹ்
என் கொஸ்டின் புரிஞ்சுக்கோங்க, வரி கட்டலன்னு சொன்னீங்க, பிளாக் மணி வாங்கிட்டீங்கன்னு சொன்னீங்க. சரி, பதினஞ்சு கோடி நாங்கள் பிளாக் மணி வாங்கிட்டோம், சரிங்களா? இதனால் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சா?
மக்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா அந்த லஞ்சம் வாங்குறது சரின்னு சொல்றீங்களா?
அப்படி நான் வாங்க நான் வந்து வாங்கி இருந்தால் திருத்தம் நல்லா கேட்டுக்கோங்க, நாங்கள் வாங்கினதாவே இருக்கட்டுமே இருக்கட்டுமே, அப்படி இருந்தால் எந்த மக்களுக்கு பாதிப்பு?
நான் அதுதான் சார் சொல்றேன், பாதிப்பு இல்லைனாலும் வாங்குறது சரியாங்கிறது தான்.
பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? இவருக்கு வச்சிருந்த நாலு கேள்வியே வச்சு பேசிட்டு இருக்கிறீங்களே, ஏங்க ஏன் நீங்க வந்து
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா வாங்கினா வாங்கின இப்போ வாங்கினதாகவே இருக்கட்டுமே அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம்
அப்படி வாங்கலாம், அதனால மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட பாதிக்கப்படலை, சரிங்களா? பாதிக்கப்படலைன்னே வச்சுக்கலாமே.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்க லஞ்சம் வாங்குறதுனால மக்கள் பாதிக்கப்படல, அதனால அது சரின்னு சொல்ல வரீங்களா?
நாங்க அதை சரின்னு சொல்லலை மேம். உங்களை உங்களால் நான் என்ன பாருங்க, நான் இப்பயும் சொல்றேன், நான் அதை சரின்னு சொல்லலை.
உங்க கட்சியில இருக்கக்கூடிய
வாங்கலாம், கருப்பு பணத்தை வாங்கி நீ வச்சுக்கலாம் நாங்க சொல்லலை. அப்படி வாங்கியிருந்தால் நீங்க எல்லாம் சொல்றோம், நாங்க வாங்கல நாங்க சொல்றோம், நீங்க வாங்கியிருக்கான்னு சொல்றீங்க. சரி வாங்கிட்டோம், நீங்க சொல்ற மாதிரி நாங்க வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. எந்த மக்களாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்காங்களா?
சொல்லுங்க. இல்ல ஏதாவது ஒரு நடுத்தர மக்களோட வாழ்வாதாரத்தை அடிச்சு புடிங்கிட்டாரா எங்க விஜய் அண்ணா?
இல்ல, அதே தான் சார் நான் சொல்றேன்.
மேம், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன்
உங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆதவ் சொல்ற மாதிரி ஊழல் பண்ணலாங்க, ஆனா மக்கள் பாதிக்கிற பாதிக்கிற மாதிரி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
மேம். ஒரு இங்க நாங்க அப்படி பதில் சொல்லல, நீங்க எங்களை அந்த மாதிரி பதில் சொல்ல வைக்கிறீங்க.
சரிங்களா? அந்த மாதிரிதான் நீங்களும் பதில் சொல்றீங்க. ம் ம்
நாங்க உங்களுக்கு தெளிவா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இது இது இப்படின்ட்டு. காருன்னு கேட்டீங்க, காருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு கேட்டீங்க, அதுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்க அதையும் தாண்டி உடனே ஆதவ் பேசுற மாதிரி நான் வந்து மக்களுக்கு எது கரெக்டோ அதை சொல்றேன், சரிங்களா? ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டுன்னு சொல்லிட்டீங்க, அது கரூர் துயர் சம்பவம். அப்புறமா வந்து பதினஞ்சு கோடி இப்போ வந்து ஊழல் சொல்றீங்க, அது ஊழல் ஊழல்னு சொல்றீங்க. ஊழல்லாம் கொள்ளடிக்கிறது. ஒரு பிளாக் மணி வாங்கியிருக்கிறார், சரிங்களா? பிளாக் கரப்ஷன் அது.
கருப்பு இருங்க, கருப்பு பணம் மட்டும் என்ன, எல்லாருமே ஊழல் பண்ணனது.
இருங்க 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 கரெக்ட் இருங்க மேம். அது ஒன்றும் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அவர் வாங்கலைன்னு சொல்றாரு.
ம்
நான் வாங்கலை அப்படின்னு அவர் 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 சைட் தரப்பு வந்து நான் வாங்கலை, கரெக்டுங்களா? சுப்ரீம் கோர்ட்லயுமே அதான் நடந்துட்டு இருக்கு. நான் வாங்கிட்டேன், நான் ஃபைன் கட்டுறேன்னு யாரும் போய் நிற்க மாட்டாங்க.
ம்
ரெண்டுத்தையும் விசாரிப்பாங்க, ரெண்டுத்துல எது கரெக்டோ அதை தான் வச்சு பேசுவாங்க, கரெக்டா இல்லையா? அதுக்கு அடுத்தது வந்து அந்த பிளாக் டிக்கெட்டை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறீங்க. இல்லைன்னா வந்து வரி கட்டலன்னு கேட்குறீங்க. இந்தியாவிலே செகண்ட் ஹையஸ்ட், அதாவது இந்தியாவிலே ஆக்டர் ஒன்று செகண்ட் ஹையஸ்ட் டாக்ஸ் பேயர் வந்து விஜயனா தான், ஷாருக் கானுக்கு அடுத்தது, தெரியுங்களா?
ம்
அப்புறம் கட்டலைன்னு எப்படி சொல்றீங்க?
சரிங்க சார். இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆஹ் இன்னொன்னு நம்ம வந்து கண்டிப்பா கேட்கணும். என்னன்னா ஆஹ் இதுல எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா இவங்க என்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? இவங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிறதுக்கு இவங்க கிட்ட என்ன மாதிரியான ஸ்பெசிபிக் இருக்கு அப்படிங்கறத விஜய் அவர்கள் வந்து விளக்கவே இல்லை.
ம்
இன்னொன்னு என்னன்னா, என்னுடைய அஞ்சு கொள்கை தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து யாருமே ரோல் மாடலா இல்லையா விஜய்க்கு?
கொள்கை தலைவராக எடுத்துட்டு இருக்காரு அவர். திரும்ப நீங்க ரோல் மாடலா எடுத்துக்கலையான்னு கேள்வி கேட்டா என்ன சொல்றது? அதான் சொல்றல, விஜயண்ணா வந்து ஹம் அப்படி சொன்னா கூட அது ஒரு குறை கண்டுபிடிச்சிருவீங்க. இன்னைக்கு ரேட் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருக்கீங்கன்னா, விஜய் அண்ணா ஏ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அவர் யாரை பார்த்து ஏ சொல்லிட்டார் அதை சொல்லுங்கன்னு கேட்பீங்க போல.
இல்ல சார், தீய சக்தி திமுக, தீய சக்தி தீய சக்தி திமுகன்னு சொன்ன விஜய் அவர்கள் யார் சொன்னாரு? திமுக சொன்னாரு.
ம்
திமுகவினுடைய கட்சி தலைவர் யாரு? கருணாநிதி அவர்கள்.
ம் இன்னைக்கு யார் தலைவர்?
சரிங்களா? இன்னைக்கு அவருடைய மகன் தலைவர் சார்.
இன்னைக்கு யார்? இதே விஜய் அண்ணா அவர்கள் ஒரு மேடையில தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானும் உங்களை நம்பி ஓட்டு போட்டேங்க, நீ ஏன் மக்களுக்கு நல்லது பண்ணல, அதனாலதான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டாரு.
இருங்க சார்,
திரும்ப யாரு யாருன்னு கேட்டா நல்லா சொல்றது.
இருங்க இருங்க சார், இருங்க சார்.
இன்னைக்கு தலைவர் யாருங்க?
இன்னைக்கு தலைவரே வந்து விட்டுருங்க.
ஆ
என்னைக்குமே வந்து இப்போ அதிமுக அப்படின்னா எம்ஜிஆர் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து ஒரே நிலைப்பாடுதான்.
ம்
ஓகேங்களா? அந்த கட்சி ஆரம்பிச்சது எம்ஜிஆர் தான்.
ம்
சரிங்களா? அந்த என்னது திமுக அப்படின்னாவே வந்து நம்ம எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் தான்.
அண்ணா அண்ணா தாங்க திமுக ஆரம்பிச்சாரு.
அண்ணா அண்ணா சரி இருங்க இருங்க.
அண்ணாவால தான் திமுக வளர்ந்தது, அண்ணாவால் தான் மு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தால்.
திமுக தி
அதை மறந்துடாதீங்க.
அதுதான் சார்.
அதை வந்து நீ எம்ஜிஆர் அவர்கள் தான் கட்சி ஆரம்பிச்சாருங்க. அண்ணா மாதிரி எம்ஜிஆர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாருங்க.
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்க.
இப்போ அண்ணா தான் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க திமுக அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா திமுக அப்படின்னாவே நமக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அடிமட்ட மக்கள்ல இருந்து எல்லாருக்குமே ஞாபகம் வருது பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள்.
ஸ்டாலின் இன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்டாலின் தான் தெரியும். அப்படி இல்லைங்க
ஏன்னா ஊழல் அப்படின்னு ஒரு விஷயத்த வச்சுட்டாவே அந்த இடத்துல வந்து கருணாநிதி அவர்கள் வந்து விஞ்ஞான ஊழல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்னைக்கு ரோல் மாடல்னு சொல்லக்கூடிய உங்க தலைவர் என்ன ஸ்பெசிபிக் இருக்குன்னு சீமான் கேக்குறாரு. என்ன நீங்க அவங்க கிட்ட வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு அவர் வந்து ஒரு தலைவரை மட்டும் கேட்கல. அவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லுங்க.
மேம், அதாவது எம்ஜி எம்ஜிஆர் அவர்கள் வந்து சி அதுதான் சொல்லிட்டல, நீங்க வந்து இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணல.
அதையே எக்ஸ்பிளைன் பண்ணல,
சரி, இன்னொரு ஒரு விஷயம் கேட்குறேன் மேம் நான். ஏன்னா நீங்க எத்தனை கொஸ்டின் கேட்டீங்க, இத்தனை கொஸ்டின் கேட்டீங்களே, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
மக்கள் யோசிப்பாங்கல்ல. ம்
விஜயன் ஒரு மேடையில பேசும்போது தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம்னு சொன்னாங்க. நீங்க யாரை எடுத்துக்கிட்டீங்க? ஊழல் கட்சின்னா யாரை பாக்குறீங்க?
அவரு சொன்னது இருங்க இருங்க.
கொஸ்டின் வந்து ஒரே கொஸ்டின், திமு திமுக தீய சக்தின்றதை முன்னாடியே சொல்லிட்டாரு. அதனால எனக்கு தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம்னு சொல்லிட்டாரு. அண்ணன் பேசும்போது இதுதான் பேசினார், வேற எந்த வார்த்தையும் சொல்ல.
ம்
இதுல நீங்க எதை எதை வந்து நீங்க எடுத்துக்கிறீங்க?
அதிமுகவை தானே அவர் சொன்னாரு.
எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? அதிமுக ஊழல் கட்சி யாரு?
எதிர்கட்சின்னா அப்போ எதிர்கட்சியில இருக்கிறது யாரு?
எதிர்கட்சின்னு அவர் பேசல. அந்த இடத்துல விஜய் நான் சொன்னேன், எனக்கு தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம் தான் சொன்னேன்.
ம்
அப்போ டிஎம்கேல யாரும் ஊழல் பண்ணாம இருக்குமா? ஊழல் கட்சி டிஎம்கே முழுக்க முழுக்க ஊழல் பண்ற கட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் சொன்னது தீய சக்தியும் வேணாம் ஊழல் கட்சியும் வேணாம்னு சொன்னேன். நீங்க ஏன் ஆடி ஏடிஎம்கேன்னு எடுத்துக்கிறீங்க?
ம்
ஏன் நீங்க அண்ணா அதிமுகன்னு எடுத்துக்கிறீங்க? அப்போ உங்களோட புரிதல் அவ்வளவுதான். உடனே வந்து மக்கள் மக்களுக்கு நல்லாவே புரியுது மேம். விஜய் அண்ணா என்ன பேசுறாரு, அவர் எது எந்த இடத்துல வந்து எப்படி பேசணும் என்ன பண்ணணுன்றதை கரெக்டா பேசுறாரு. இன்னைக்கு என்ன ஈவெண்ட் நடந்தது?
இன்னைக்கு தேர்ட் ஆனிவர்சரி நடந்தது தாவேக்காவோடது.
யாரோட ஆனிவர்சரி? அவங்களோட கட்சி ஆனிவர்சரி, கட்சியோட மூன்றாம் ஆண்டு துவக்க விழா.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல கட்சி நிர்வாகிகள் வந்து பேசிட்டு இருக்காங்க. கட்சிக்கு ஆப்போசிட்டா இருக்க எதிரி டீமை பத்தி பேசுறாங்க. அதானே உண்மை. உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்களை பத்தி தானே பேசுவீங்க, மக்கள் பிரச்சனை பேசுவீங்களா? உடனே ஒரு கொஸ்டின் வரும், மக்கள் பிரச்சனையை பேசல, நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணாரு அதை பத்தி ஒண்ணுமே பேசல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அந்த இடத்துல மக்களைய பார்த்தாரு அவரு, கட்சி நிர்வாகிகளை பார்த்தாரு, மக்களுக்கு வேலை செய்ய போற நிர்வாகிகளை பார்த்தா அவர் பேசிட்டு இருக்காரு. அவங்க கட்சியோட ஈவெண்ட் அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. அந்த இடத்துல எதிரிகளை பத்தி தான் பேசுவாங்க. கரெக்டுங்களா? அதானே கரெக்டு. ஆனா அதை தவிர்த்து இல்ல இல்ல இருங்க இருங்க அதை தவிர்த்து எதிரிகளை பத்தி பேசாம வேற யாரை பத்தி பேசணும்?
எதிரிகளை பத்தி தான் பேசணுமா? ஏ சார், எல்லா இடத்துலயுமே இதோ நான் இன்னைக்கு வந்துட்டேன் ஒரு ஒரு விஷயத்த வந்து எதிர்கட்சியை பத்தி, எனது ஆளுங்கட்சியை பத்தி ஒரு குழு ஒரு விஷயத்த கொளுத்தி போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருங்க இருங்க அவர் ஸ்டார்ட் பண்றது மக்களுக்கு இப்போ இன்னைக்கே தேர்ட் ஆனிவர்சரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம் ம் அதான் அதுதான் நான் கேட்கிறேன். சரிங்க,
அப்போ வந்து மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க தொகுதியில நீங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க, நம்ம தேர்ட் ஆனிவர்சரியில வந்து இப்போ கால் எடுத்து வச்சிருக்கோம், அது எல்லாருமே இந்த மாதிரியான செயல்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றது. அப்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்களா இல்ல வந்து
செயல் வீரர்கள் கூட்டத்துல அது பேசிட்டாங்க.
உம்
மக்களை போய் பார், மக்களை சந்தி, மக்களோட இரு சொன்னாரா இல்லையா?
இல்லை சொன்னாரு. ஆனா இங்க எல்லா இடத்துலயுமே வந்து
அதான் மேம், அதுதான் சொல்லிட்டல, எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை சரியாக பேசுகிறார் விஜய் அண்ணா. ஆனா இங்க இருக்கவங்க எல்லாரும் எப்படி தெரியுங்களா? நம்ம ஏன்னா அப்படி சி நம்ம மக்கள் மேலையும் சரி, மற்ற மீடியா நபர்கள் மேலும் சரி, நான் யாரையும் வந்து குத்தம் சொல்ல, ஏன்னா நம்ம இந்த எழுபத்தஞ்சு வருஷமா அரசியல் எப்படி எப்படி நம்ம பழகி இருக்கோம்னா, அவன் என்ன சொன்னாலும் சரிப்பா, அவன் ஒருத்தனை பத்தி எதிரி ஏய் நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், அவர் இதை பண்ணல அப்படின்னு சொல்லியே பழகிட்டோம். நம்ம அப்படி இப்படிதான் பழகிருக்கோம். டிஎம்கே என்னைக்காவது வந்து மேம் நான் சொல்றது கேளுங்க, டிஎம்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமா ஆட்சியில இருக்காங்க.
அப்படின்னா உங்க தலைவர் தெளிவா பேசி இருக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா? ம்
ஏடிஎம்கே அதுதான். ஒரு வாட்டியாவது அரசியல் எலெக்ஷன்ல நிற்கும் போது, சரிங்களா, ஒரு தடவை நிற்கும் போது இந்த வருஷம் இந்த அஞ்சு வருஷத்துல நான் மக்களுக்கு இதெல்லாம் பண்ணேன், இந்த இந்த மாதிரி நலத்திட்டங்கள்லாம் நான் பண்ணேன், எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நான் அடுத்த அஞ்சு வருஷம் வந்தா இப்படி பண்ணுவேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? ஒரே ஒரு எலெக்ஷன்ல சொல்லியிருக்காங்களா மேம்? அந்த மாதிரி சொன்னது இல்லைல்ல. ஏன் யாருமே கேட்காம விட்டோம்? அதை மாத்தி ஒருத்தன் வந்து நீங்க போய் சொன்னீங்கடா, நீங்க சொன்னதெல்லாம் செய்யலடா, நாங்க வந்து இதெல்லாம் செய்வோம்னு நாங்க சொல்றோம். உடனே விஜய் அண்ணா என்ன செய்யறேன்னு சொன்னாரு, என்ன பண்றேன்னு சொன்னாரு. ஏங்க விஜய் அண்ணா இதெல்லாம் வந்தா இந்த மாதிரி இருக்காதுன்றத சொல்லிட்டாரு. இன்னைக்கு இருக்கிற ஆட்சி, இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இருந்ததா?
எந்த மாதிரி இருக்காது? ம்
இருந்ததா சொல்லுங்க. ஒரு பெண்ணா நீங்க சொல்லுங்க. இந்த நாலு வருஷத்து இந்த நாலரை வருஷத்துல உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நீங்க தைரியமா போக முடியுதா? போன வாரம் கூட ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, உங்களுக்கு தெரியாம இல்லை. போன வாரம் ஒரு சம்பவம் நடந்ததா? அதுக்கு ஒரு மூணு மாசம் முன்னாடி நடந்தது கோயம்புத்தூர்ல, அதுக்கும் முன்னாடி நடந்தது. அப்ப இதுக்கெல்லாம் ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல?
சரி, உங்க கட்சியினுடைய கொள்கை தான் என்ன?
நாங்க பெண்கள் பாதுகாப்பு தரோம்னு சொல்றோம்.
ம் அது மட்டும் போதுமா?
உடனே கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? கொள்கைக்கு அஞ்சு தலைவரை வச்சு எல்லாத்தையும் விளக்கிட்டாரு.
இல்ல சார், நீங்க ரோல் மாடல் வந்து மூணு பேரு சொன்னீங்க, அதுல என்ன அவங்க கிட்ட என்ன பாக்குறீங்கன்னு கேட்டோம், அதையும் நீங்க சொல்லல.
மேம் உடனே இல்ல மேம், நான் அது அந்த அதுக்கு வர இருங்க, அந்த ரோல் மாடல் நான் சொல்றேன் இருங்க, நான் ரோல் மாடலுக்கு வரேன்
சரிங்களா? உங்களுடைய கொள்கை என்னன்னு கேக்குறோம், அதையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
மேம். நீங்க அதாவது ஒரு ரோல் மாடல்
ஆனா எங்க தலைவர் சரியா பேசுறாரு. என்ன சரியா பேசுறாரு?
உங்க கொள்கை என்ன உங்களுக்கு தெரியல சொல்றீங்க. எத்தனை வாட்டி மேடையிலயோ நானே நிறைய தடவை உங்ககிட்ட கொள்கையை பத்தி விளக்கியிருக்கேன். இதே இன்டர்வியூல நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம்.
இல்ல அதுதான்
திரும்ப வந்து அதே பேசுங்கன்னா அப்போ மக்கள் அதை மட்டும் தான் கேட்கணும். பிரச்சனைகளை எடுத்து சொன்னா உடனே உங்க கொள்கை என்னன்னு கேட்டுருவீங்க.
இல்ல என்ன என்ன பிரச்சனை அப்படிங்கறத மக்களுடைய பிரச்சனை விஜய்க்கு தெரியுதா அப்படிங்கிறது தான் வந்து.
அதுதான் மேம் சொல்றேன், மக்களோட பிரச்சனை தெரிஞ்சதுனாலதான் அவர் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு மக்களுக்கு. மக்கள் யாரடா தேடு, மக்கள் ஒரு என்னடா இது இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு மக்கள் திணச்சி போய் நிற்கும் போது நான் இருக்கேன் அப்படின்னு நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து நிக்கிறாருன்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. முடியலையா நீங்க ஒதுங்கிக்கோங்க. அவர் மேல வந்து டிமோட்டிவ் பண்ணாதீங்க. அவர் வந்து தப்பான விஷயத்த மக்கள் கிட்ட விதைக்காதீங்க. அவரை பத்தி அவரை பத்தி தப்பான தப்பான விஷயங்களை மட்டும்தான் விதைக்கிறாங்க.
வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு இருக்கா உங்களால?
சரிங்க சார், ஒரே நிமிஷம் ஒரே
மேம், விஜயண்ணா விஜயண்ணா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு மூணாவது வருஷம் கால் எடுத்து வைக்கிறாங்க மேம், சரிங்களா? இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணார், எவ்வளோ மக்களுக்கு விஷயம் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. யாருமே அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? ஊழல் பண்ணிட்டார், பதினஞ்சு கோடி வாங்கிட்டார், காருக்கு வரி கட்டல, பிளாக் டிக்கெட் விற்கல, இந்த நாலு விஷயம்தான். கரூர் சம்பவம் ஒன்று, அஞ்சு விஷயம் சேர்த்து இந்த நாலு அஞ்சு விஷயம்தான். நாற்பத்தி ஒரு பேரை கொண்டுட்டான், அவன் ஒரு கொலைகாரன் வந்தான் ஓடி போயிட்டான், இப்படிதான் பேசுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக ஏர் ஷோன்னு நடந்தது, அஞ்சு பேர் இருந்தாங்களா? அவங்களும் உயிர் தானே. ஏன் முதலமைச்சரோ துணை முதலமைச்சர் ஓடினாங்க? ஏன் அந்த அந்த இடத்துல நின்று ஏன் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணல? அப்போ அவங்க பயந்துட்டாங்களா? இல்லை இல்லை மேம், பயப்படல. இல்லை, அப்போ இவர் மட்டும் ஓடி போயிட்டான்னு சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏடிஎம்கே வந்து தூத்துக்குடியில ஒரு புரொட்டஸ்ட் நடக்குது, பதிமூணு பேரை சாவடிக்கிறாங்க. அவங்களா நக்ஸ் அவங்களா வந்து தீவிரவாதியா இல்லை நக்சலைட்டா? பொதுமக்கள் இந்த இடத்துல இது மாதிரி எனக்கு ப்ராப்ளம், இந்த கம்பெனி இதனால இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்றாங்க. அவங்கள போய் சுட்டு அவங்கள போய் சுட்டு கொல்றீங்க. அதுக்குமே போய் நின்னது எங்கள் விஜயண்ணா தான். நைட்டோட நைட்டாக போய் பார்த்துட்டு வந்தார். எதிர்கட்சி தலைவர் போல, அன்னைக்கு ஆண்ட சிஎம் போல, தமிழ்நாட்டை ஆண்ட இந்த சிஎம் போலயே போனாரா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இதே மாஞ்சோலையில வெறும் நூறுரூபா கூலி உயர்வு கேட்டு, நூறுரூபா கூட இல்லை, பதினாறு ரூபா சம்திங் ஏதோ ஒரு அமௌண்ட், அந்த கூலி உயர்வுக்கு ஓட ஓட அடித்து அவங்கள ஓடுற தண்ணியில தள்ளி விட்டு கொன்னாங்க. இதே ஆளும் டிஎம்கே. அப்போ அப்போ அவங்க மக்களா தெரியலையா? இவன் மட்டும் கொலைகாரன், விஜயண்ணா மட்டும் கொலைகாரன், எதுக்கு இருந்தாலும் கொலைகாரன். நல்லா பேசுறீங்க. மக்களுக்கு எதெல்லாம் தப்பா திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிக்கிறாங்க. இப்படி ஒரு நிறைய செட் ஆயிடுது.
சரிங்க சார். இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த கருத்து கணிப்பை பத்தி வந்து அவர் பேசியிருந்தார்ல, அதுல வந்து அவர் வந்து இது கருத்து கணிப்பு இல்ல, கடுப்புல விடும் கணிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
அதில் ரெண்டு விஷயம் சொன்னார், கருத்து கணிப்பும் இருக்கு, கடுப்பு கணிப்பும் இருக்கு.
இரு இல்ல இல்ல இரு இருக்கு. ஆனா வந்து அவர் வந்து ஒரு விரக்தியில பேசுற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து வெளிப்படுத்துன மாதிரி இருந்தது. என்ன காரணம்?
இல்லை, அது வி விரக்தியெல்லாம் இல்லை மேம். ஸோ கருத்து கணிப்புன்றது வந்து இப்போ நான் கூட பண்ணலாம்.
ம்
இப்போ நான் ஒரு மை இப்போ நான் ஒரு மைக் எடுத்துட்டு நான் ஒரு கேமரா எடுத்துன்னு போயிட்டு சிக்னலில் போயிட்டு நீங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு ஓட்டு யார், நான் ஒரு ஓகே ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு கருத்து ஆ கேட்கும் போது கருத்து கணிப்பு இது யார் வேணாலும் பண்ணுவோம்.
கண்டிப்பா எல்லாருமே பண்ணலாம். ம் இல்ல மைக்கு கூட தேவையில்ல, நம்ம போயிட்டு மக்கள் கிட்ட கேட்டாவே போதும். ஒரு டீ கடை பெஞ்ச்ல உட்காந்து பேசினாவே போதும். ம் ம்
ஸோ அவர் என்ன சொல்ல வந்தார், இந்த மாதிரி நடுவில் நிறைய கருத்து கணிப்புகள் வருது, அதெல்லாம் பார்த்து, ஏன்னா நிறைய பேர் தாவேக்கான்னு சொல்கிறாங்க. இப்போ ஜென்ரலாகவே மீடியாஸ் போகிறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ் போகிறாங்க. அன்றைக்கி நான் கூட சிக்னலில் நிற்கும் போது என்ன கூட வந்து ரெண்டு பேர் கேட்டாங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா யோசிக்காமல் நாங்களாம் சொல்கிறோம் யாருக்கு போடுவோம் அப்படின்ட்டு.
ம்
சில பேர் யோசிக்கிறாங்க. இப்போ நாங்களாம் எங்கள் ஜென்ரேஷன் வந்து யோசிக்கவே இல்லை, நாங்கள் உடனே டக்குன்னு சொல்கிறோம். எங்களோட கொஞ்சம் ஓல்டர் ஏஜ் இருக்கவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க, ஏன் அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லாமே திமுக இல்லை அதிமுகன்னு சொல்லாமல ஏன் யோசிக்கிறாங்க, ஏன் அவங்க மைண்ட் ஃப்ளக்சுவேஷனில் இருக்குது?
ம்.
அப்போ வந்து மக்கள் யோசிக்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து எதிரி, அதாவது ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து தூக்கம் இல்லாமல் போயிடும் இந்த கருத்து கணிப்புலாம் பார்த்து அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணார்.